இப்போ ஒரு சகோதரி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். எடுத்த உடனே அப்பா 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 அப்படின்னு கூப்பிடுவாங்க. சில பேர் அப்பா அப்பா அப்படின்னுவாங்க. ஏதோ ஒன்று கீழே விழுந்துட்டா அதை தூக்கி பிடிக்கணும், அது தாங்கி பிடிக்கணும், அது விழாமல் பிடிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து எப்படி நம்ம அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இந்த பிள்ளை எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்களேன்.
விஷயத்தை கேளு.
ஆ நான் போயிருந்தேன்லப்பா. போய் வந்ததுக்கப்புறம் அப்பா கிட்ட ஒரு விஷயம் எல்லாம் கேட்டுட்டே இருக்கேன். ஆனா அப்பா எனக்கு பதிலே சொல்ல மாட்டேன்றாரு. அமைதியா இருக்காரு, ஏன்னு தெரியல.
என்னம்மா சொல்லு என்னன்ட்டு.
அப்பா கிட்ட
இங்கே பாருங்க எவ்வளோ பதட்டத்தோடு வராங்க பாருங்க. வரும்பொழுதே வந்து மூச்சு வாங்கிட்டு எங்கேயோ இருந்து ஓடி வந்து பாபா கிட்ட நின்று மூச்சு வாங்கி அப்பா பாருங்கப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுடைய அந்த குரல் பதிவு இருக்குது பாருங்க.
இந்த வேலையை எனக்கு அமைச்சு கொடுத்துருங்கப்பா அப்படின்னு கேட்டிருந்தேன்.
ம்.
அவர் அமைதியா இருக்காரு. எப்போ ஏதாவது சிம்டம்ஸ் காமிப்பாரு. இந்த டைம் அமைதியா இருக்காரு.
எதுக்கு மூச்சு வாங்குது? நடந்து போயிட்டு இருக்கியா?
ஆமா, அதுதான் அதுதான் மூச்சு இழுக்குது.
சரி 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 சரி
ஏன் அப்பா அமைதியா இருக்காருன்னு தெரியல. அப்பாவை அப்பாவை நம்பித்தான் நான் வாழ்க்கையே நடத்திட்டு இருக்கேன். அவர் நம்பித்தான் வேலைக்கே எழுதவே போயிருந்தேன்.
சரி. நல்லா நல்லா அமைச்சு கொடுப்பாரு, கவலைப்படாது.
அமைதியா இருக்காரு.
ம்.
பிடிக்கலையா இல்லை தப்பா ஏதாவது பண்ணிட்டேனான்னு தெரியல.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக செய்யும். அப்பா கூடவே இருப்பார், உனக்கு நல்லா செஞ்சு கொடுப்பார்.
கண்டிப்பா அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு, அப்பா கிட்ட நேரடியாக பேச முடியாது இல்லையா, அதான் உங்ககிட்ட கேட்கணுன்ட்டு ஃபோன் பண்ணியிருந்தேன்.
ம். நல்ல நல்ல
நல்லா இருக்கீங்க தானேப்பா?
பயப்படாத பயப்படாத,
சரிப்பா, சரிப்பா, பாய்ப்பா.
நல்லது நடக்கும், சீக்கிரமா நடக்கும் எல்லாமே. நீ நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும் கிடைக்கும்.
கண்டிப்பா தேங்க்ஸ்ப்பா. எனக்கு இந்த வேலையில் உட்காந்தா போதும்ப்பா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல.
சரி சரி, நல்ல நல்ல ரிசல்ட் வரும், கவலைப்படாத.
கண்டிப்பாப்பா, பாய்ப்பா.
சரி சரி.
ஓம் சாய்ராம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இதே மாதிரி தான் நம்ம அமைதியாக இருப்போம். ஒரு இடத்துல ப்ரேயர் பண்ணிகிட்டு இருப்போம், இல்லை தியானம் பண்ணிகிட்டு இருப்போம், இல்லை கொஞ்சம் காமாக உட்காந்துக்கிட்டு எதையாவது திங்க் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் திடீர்னு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்து வந்தால் பரவாயில்ல, எதையோ கொட்டிட்டு மாதிரி, எதையோ ஏதோ பற்றிக்கிட்டு எரியிற மாதிரி திடீர்னு வர்றாங்க பார்த்தீங்களா. அது வந்து அவங்கள ஆசுவாசப்படுத்தி போகும்போது, அதாவது அழுதுகிட்டு வரும்பொழுது அந்த பக்தர்கள் வந்து அழுது கொண்டு வருகிற அந்த பக்தர்களை சிரிக்க வச்சு அனுப்புறது தான் நம்முடைய அப்பாவுடைய வேலை.
அந்த வேலையை அவருடைய சேவகனா நானும் அதை சிரமேற்கொண்டு செஞ்சுக்கிட்டு வர்றேன். கண்டிப்பாக அழுதுகிண்டு வர அந்த அந்த சகோதர சகோதரிகளை சிரிக்க வச்சு அனுப்பக்கூடிய அந்த தகுதியும் அந்த திறமையும் அந்த சந்தர்ப்பத்தையும் அப்பா நமக்கு கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட அதிலிருந்து மீண்டு வர முடியும். எல்லாராலையும் முடியும். ரொம்ப எட்டு திசை எல்லாரும் சொல்லுவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு, இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? இது மட்டும் இல்லை, மேலே கீழையும் சேர்த்து பத்து திசை, பத்து திசையும் சேர்த்து அம்புகளாக குத்திக்கிட்டு இருக்கோம். அம்புகளாக குத்தும். எல்லா பிரச்சனையும் என்னை தேடி தேடி வருது, பிரச்சனையெல்லாம் என்னை மட்டும் தேடி வருதே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க. எல்லாருக்கும் அப்படிதான். நானும் அதை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் கூட அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரணும் வரணும் எப்படி அதை தப்பிச்சுக்கிறது, ஒரு மழையிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது, வெயிலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு ஆரம்பத்தில் நம்ம நினச்சிக்கிட்ட அதை தெரிஞ்சுக்கிட்ட நாம் இந்த பிரச்சனைகள்லேருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். எங்கேயுமே பிரச்சனை இல்லாமல், யார் கூடயும் மனஸ்தாபம் இல்லாமல், யார் கூடயும் சண்டை இல்லாமல், சச்சரவு இல்லாமல், எதிரியை நம்மளே உருவாக்கிக்காமல் வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அந்த சந்தர்ப்பத்தை நாம் தான் உருவாக்கிக்கணும். நம்ம தலையெழுத்து நம்ம தான் எழுதுகிறோம். கடவுள் எழுதுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் எழுதலை. கடவுள் வந்து நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு ஆடுகளத்தை, ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நிலையை அந்த ஆட்டக்களத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார் நம்மளை. அந்த வாய்ப்பை மட்டும்தான் அவர் தராரு. அந்த இடத்துல நம்மளை பிறக்க வச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஆடுகளத்தில் நம்மளை வந்து பிறக்க வச்சிருக்கிற கடவுள் வந்து அவரே எல்லாத்தையும் செய்ய மாட்டார். நமக்கு கடமை இருக்குது. நம்ம இந்த ஆட்டத்தை, இந்த வாழ்க்கை அப்படிங்கிற இந்த துன்பக்கடலில், இந்த கடலில் மிகப்பெரிய சம்சாரம் என்கின்ற இந்த சாகரத்தில் எதிர்நீச்சல் போட்டு கரை சேர வேண்டியதுதான் நம்முடைய வேலை. அதனால் இந்த மாதிரி எதிரிகளை நாம் உருவாக்கிக்க கூடாது. இந்த மாதிரி நிறைய நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறதுக்கு இந்த அப்பாவுடைய துணை நேர்மையோடும் அதே நேரத்தில் திறமையோடும் வாழக்கூடிய அந்த கலை தான் வாழுகின்ற கலை, வாழும் கலை. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அப்பா சொல்லிக்கிறாரு ரெண்டு வார்த்தை. ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இந்த ரெண்டு வார்த்தை இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு வார்த்தையை ரெண்டு காலாக நினச்சி, ரெண்டு கையாக நினச்சி, ரெண்டு கண்ணாக நினச்சி நாம் வந்து வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக கண்ணா நம்மளை வாழ வைப்பார். கண்ணு திறந்து அப்பா பார்ப்பார். சரியா? இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் வெற்றிகரமாக நிகழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணி இந்த பிரார்த்தனையை சக்ஸஸ்ஃபுல் பண்ணுவோம். சக்ஸஸ் பண்ணுவோம், நமக்கும் சக்ஸஸ் கிடைக்கும். சரியா? ஓம் சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய் ஜெய் சாயி நமோ நம.
சத்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சத்குரு சாயி நமோ நமஹ. ஜெய் சாய்ராம்.